வாலிபு கொடு. Hallelujah. Praise the Lord. Hallelujah. இப்போ நாம் ஒரு வசனத்தை வாசித்தோம். நல்ல கனி கொடாத இருக்கிற மரமெல்லாம் வெட்டுண்ட அக்கினியிலே போடப்படும். ஏன் நல்ல கனி கொடுக்கல? ஏன் நல்ல கனி கொடுக்கல? மரம் தானே, வேர் இருக்குல்ல, வேர் இருக்கா இல்லையா? இப்ப ஆண்டவர் என்ன பண்ணிட்டாருன்னா, சுவிசேஷமா முதல் முதல்ல அறிவிச்சது எது? கோடாரிய தூக்கி மரத்தோட வேர்ல வச்சிருக்கேன். அதான் சுவிசேஷம். சுவிசேஷம் என்னது? கோடாரிய தூக்கி மரமாகிய உன் வேர்ல வச்சிருக்கேன். இப்போ நீ நல்ல கனி கொடுக்கல, உன்னை வெட்டி தூக்கி நெருப்புல போட்டுருவேன். இதான் முதல் சுவிசேஷம். ஹல்லேலூயா. சுவிசேஷம்னா கண்ணே மணியே கற்பகமே உன்னை தாலாட்டுவேன், உன்னை சீராட்டுவேன், இனி என் தோல்ல வந்து படுத்துக்கன்னு. இன்னைக்கு அநேகருக்கு சுவிசேஷம்னா இதுதான். ஏது தெரியுமா சுவிசேஷம்? கோடாரியானது மரங்களின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிறது. நல்ல கனி கொடாது இருக்கிற மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். யார் சொன்னா? ஏசப்பா சொன்னார். அல்லேலூயா. அப்போ வேருக்கு அடியில என்ன இருக்கு? கோடாரி இருக்கு. வேறு அடியில தூருகிட்ட கோடார வச்சு கோடாரிய வச்சிருக்காரு. நீ தயவு செய்து நல்ல கனி கொடுக்கன்றதுக்காகத்தான் இந்த வேரை என்ன செய்ய விட்டுருக்காரு? அடியில நல்லா வளர விட்டு அந்த வேருக்கு பலன் கொடுத்து எல்லாவற்றையும் குடைந்து கொண்டு தண்ணி இருக்கிற இடத்துக்கு அந்த வேரை அனுப்பி அந்த வேர்ல அந்த தண்ணி இருக்கிற இடத்துல அந்த தண்ணியில இந்த வேரை அதை நனைச்சு அந்த வேருக்கு தண்ணி கொடுத்து அதை கொண்டு வந்து மரத்துக்கு விட்டு மரத்துல நல்ல கிளைகளை பரப்பி அது மேல பூ வச்சு காய் வச்சு கனி வச்சு எல்லாம் நல்லா வைக்க சொல்லி வச்சிருக்கிறாரு. அதுல ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியமா இருக்கு. நீ கனி கொடுக்கணும்னு சொல்ல, நல்ல கனி கொடுக்கணும். ஆமென். நீ நல்ல கனி கொடுக்கலன்னா கண்டிப்பா கோடாரியை வச்சு ஒன்னா ஒரே விட்டா வெட்டி தூக்கி எங்க போடுவாரு? அக்கினியிலே போடுவாரு. அதே லூக்கா எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். லூக்கா எட்டு பதிமூணு.
கற்பாறையின் மேல்
கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்டவர்கள் கேட்கும்போது சந்தோஷத்துடனே வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள்.
விதைக்கப்பட்டவர்கள் கேட்கும்போது சந்தோஷத்துடனே வசனத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆயினும் தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியினாலே
ஆயினும் தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியினால கொஞ்ச காலம் மாத்திரம் விசுவாசித்து சோதனை காலத்தில் பின்வாங்கி போகிறார்கள்.
கொஞ்ச காலம் மாத்திரம் விசுவாசித்து சோதனை காலத்தில் பின்வாங்கி போகிறார்கள்.
இப்ப இதை குறித்து என்ன சொல்லியிருக்குன்னா, விதை தான் நல்லா போட்டாச்சு, ஆனா இவங்க கற்பாறையின் மேல விழுந்துட்டாங்க. இன்னைக்கு அநேகருடைய இருதயம் கற்பாறையின் மேல விழுந்தது மாதிரி காஞ்சி போய் கிடக்கு. வசனத்தை சொல்லும் போது சந்தோஷமா தான் கேட்கறாங்க. சபைக்கு வரும்போது நல்ல சந்தோஷமா தான் வசனத்தை கேட்கறாங்க. யார் நம்ம அஞ்சலி வீட்டுக்காரெல்லாம் அப்படித்தான். வசனத்தை வரும்போதெல்லாம் நல்லா சந்தோஷமா கேட்டு நல்ல மகிழ்ச்சியோட பார்த்து, பரவாயில்ல நல்லா இருக்கு ஆண்டவருடைய கூட்டம், நல்ல அருமையா இருக்கு. அவர் எல்லாரும் ஆம்பளை ஒருத்தரும் வரல, அஞ்சலி வீட்டுக்காரர் மட்டும்தான் வந்தாப்புல ஜெப முகாமுக்கு. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எப்படியாவது சரியாயிருவாரா, சபையினுடைய கூட்டங்கள்ல சரியா தவறாம பங்கு பெறுவாரான்னு நானும் ரொம்ப நாள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனா டபக்குன்னு போயிடுறேன். அப்ப இன்னைக்கு அநேகருக்குள்ள வசனம் விதைக்கப்படுது, வசனம் வேர்கொள்ளவில்லை. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில வசனம் வேர்கொள்ள மாட்டேங்குது. நீங்க நல்ல கனி கொடுக்கவும் நல்ல பலன் கொடுக்கவும் வளர்ந்தோங்கவும் நல்ல பெருகவும் நீங்க பாறை மேல இருந்தாக்கா வளர முடியாது. உங்க இதயத்தை கற்பாறையின் மேல போட்டு வச்சிருந்தா நீங்க வளர முடியாது. நீங்க சபையில வர்றது நல்ல நிலத்துல வர்றது மாதிரி உள்ள விதையா நீங்க மாறணும், அல்லது உங்க இருதயம் நல்ல நிலமா மாறணும். அப்பதான் நாங்க கொடுக்கிற வசனம் நீங்க கேட்கும்போது சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்ல, உங்க வளர்ச்சியிலையும் அந்த சந்தோஷத்தை உண்டாக்கும். இப்ப நான் பிரசங்கம் பண்ணும்போது நீங்க கேட்கறது சந்தோஷம், அது ஒரு பகுதி. அந்த வசனத்தை கேட்டு அதன்படி வாழ்ந்து வளர்ந்து கிறிஸ்துவுக்குள்ள இன்னைக்கு இருக்கிறதை விட அடுத்தது நாம வளர்ந்து போய் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தோட வாழும்போது பாஸ்டர் சொல்லுவார், அன்னைக்கு வீட்டுக்குள்ள நுழையும் போது ஒரு சின்னோண்டு வீடா இருந்துச்சு, குனிஞ்சு போக வேண்டி இருந்துச்சு. ஆனா இந்த வசனத்தை கேட்டு கேட்டு அது சந்தோஷமா வளர்ந்ததுனால, தேவனுக்குள்ள அதை பற்றி கொண்டு வளர்ந்ததுனால அது வீடு இன்னைக்கு பெரிய மாடி வீடா மாறி இருக்கு. அது மட்டும் இல்ல, அதனுடைய வருமானமும் உயர்ந்திருக்கு. அது மட்டும் இல்ல, அதனுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறி இருக்கு. சுகபலன் ஆரோக்கியத்தோட எல்லாருக்கும் முன்னால உயர்ந்த வாழ்க்கை வாழுது, சாட்சியா இருக்குது. அன்னைக்கு நாங்க அந்த வீட்டுக்கு போனா சுத்தில எங்களை முறைச்சு பார்ப்பான். இன்னைக்கு அந்த வீட்டுல போகும்போது முறைச்சு பார்த்தவங்க பத்து பேர் சபையில வந்து உட்கார்ந்து ஜெபம் பண்றான். அந்த அளவுக்கு அது வளர்ந்துக்குது. இதுதான் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட நல்ல விதை. இதுதான் முப்பது அறுபது நூறு. ஒரு வசனம் ஒரு ஒரு ஜெபம் பண்ண சொன்னா ராதிகா நூத்தி ஐம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்றாங்க. அல்லேலூயா. அதான் வசனம் தெரியாதது. இன்னும் உங்களுக்குள்ள போட்ட வசனம் எல்லாம் கற்பாறையில போட்ட மாதிரி அது அப்படியே தீஞ்சு போயிடுச்சு, எரிஞ்சு போயிடுச்சு. நீங்க வேர் கொள்ள வேண்டும். இந்த சபையில நீங்க விசுவாசியா இருந்தா ஏதோ வந்தானுக்கு வந்தான் போனானுக்கு போனான், இன்னைக்கு இருப்போம் நாளைக்கு இல்ல, இன்னைக்கு இருந்தா நாளைக்கு நாங்க வாழ மாட்டோம், இந்த சபை எங்களுக்கு சொந்தமானது இல்ல.
இந்த சபையில நாங்க நிலைத்திருக்கலாம் முடியாது. இந்த சபையில ஏதோ நாங்க வர்றோம், ஏதோ எங்களுக்கு ஆசீர்வாதத்துக்கு வரோம், ஏதோ சில வேளை வரோம், சில வேளை வராம கூட போறோம். ஏசப்பாவுக்கும் எங்களுக்கும் தெரியும், நாங்க ஏசப்பாவை நேசிக்கிறோம் அப்படின்னு சும்மா கதையால சொல்லிட்டு அப்படியே சுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க வளர்ந்து பலன் கொடுக்கிறவங்களா இருக்க முடியாது. இந்த சபையினுடைய விசுவாசியா வேரூன்றி வளர்ந்து இந்த சபையின் மூலமா நீங்க அடைய வேண்டிய ஆண்டவர் வச்சிருக்கிற அந்த பெரிய டார்கெட்டு, அந்த பெரிய வளர்ச்சியை உங்களுக்கு கர்த்தர் கொடுக்க முடியாது. ஏன்னா நீ இது வரைக்கும் எதுல இருக்க? இந்த இடத்துல இருக்கிற அத்தனை விசுவாசியும் கற்பாறையின் மேல விதைக்கப்பட்ட விதை மாதிரி இருக்க. உங்களுக்கு வேர் கீழே போகுமா சொல்லுங்க? ஒரு மரத்தோட வேர் கூட சில வேளை கற்பாறையை குடஞ்சுக்கிட்டு போகும், செடியோட வேறு போகாது, தீஞ்சு போயிடும். அதே போல நீங்கெல்லாம் செடிகள், கர்த்தர் கொடி. நீங்க கர்த்தர் நானே மெய்யான திராட்சை செடி, நீங்க கொடிகள். கொடிகளுடைய வேர் எப்படி இருக்கும்? வேற பொளந்துருமா? இது பாறையை பொளந்துருமா? பொளக்க முடியாது. அல்லேலூயா. அது அப்படியே நின்று என்ன செஞ்சிடும்? அங்க இங்கேயும் தேடி தண்ணியை தேடி பார்க்கும், ஒண்ணும் இல்லை, காஞ்சி போயிடும். அதே போல இந்த சபையில இருக்கிற விசுவாசிகளை நீங்க கற்பாறையின் மேல் விதைய வேர் விட்டவங்களா இருக்கக்கூடாது. உங்க வேர் ஆழமா இறங்கணும். உங்க வேர் ஆழமாக பதிந்து போகணும். உங்க வேர் தண்ணீர் இருக்கிற இடத்தை நாடி போகும் அளவுக்கு நீங்க நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையா மாறணும். ஆமென், அல்லேலூயா. நீங்க இப்படி இருக்கக்கூடாது. நீங்க ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. நீங்க ஏதோ ஒரு டெம்பரவரி, அதாவது ஒண்ணு நிலையில்லாத விசுவாசிகளா இருக்கக்கூடாது. உங்க வேர் என்ன செய்யணும்? இந்த சபையில ஆழமா இறங்கி இருக்கணும். அல்லேலூயா. உங்க வேர் இறங்காம மேலேயே நின்னுகிட்டு அங்க பாக்குறது, அந்த செடியெல்லாம் அங்க நல்லா இருக்கு, அங்க நல்லா இருக்கு, இங்க நல்லா இருக்கு, அங்க நல்லா இருக்கு, அங்க நல்லா இருக்கு, அங்க போயிடலாமா இங்க போயிடலாமான்னு இந்த வேற அடியில இறங்குறதுக்கு மறந்துட்டு இப்படி இப்படி ஆடிக்கிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்க, சீக்கிரமா சூரிய ஒளி வந்து எரிச்சு. இன்னைக்கு அநேக விசுவாசிகள் இந்த சபையில வேர் பற்றவில்லை. வேர் விட்டு நல்ல கனிகளை கொடுக்கிறவர்களாய் இருக்கவில்லை. நீங்க நல்ல கனி கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டுமானால் தெய்வ பயம் இருக்கணும். கோடாரி எங்க இருக்கு? வேற அருகே வைக்கப்பட்டிருக்கு. கோடாரியை பிடிச்சி ஒரு வெட்டு வெட்டினா கீழே நீ விழுவ, கண்டிப்பா உன்னை தூக்கி நெருப்புல போடுவார். அதனால அந்த மாதிரி நிலைக்கு நீ ஆளாயிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த பிரசங்கம். உன் வேறு எங்க இருக்கு?
இப்போ நீங்க வெளியில வேலைக்கு போறீங்க. இப்ப கவிதா எல்லாம் வெளியில ஸ்டாப் வேலைக்கு போயாச்சு. வேலைக்கு போனாலும் நம்முடைய சபையில வேர் இருக்கா, அல்லது வேற எங்கன்னா சிலுவை இருக்கிற இடம் கண்டு, அல்ல எவனாவது ஒருத்தன் இயேசு கோயிலுன்னு சொல்லி எங்கேயோ ஒருத்தன் ஏசப்பா அல்லையா தோத்துறோம்னு சொல்ற இடமா பார்த்து பூந்து கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு அந்த ஆவிக்குரிய திருப்தி, அந்த ஆவிக்குரிய வளர்ச்சி, ஆவிக்குரிய புஷ்டி, மேன்மை எதுவும் இல்லாம ஆஹ் அங்க கூட நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு ஒருத்தன் சியோன் சபைக்கு போனானா, அவன் சியோனுக்கே போயிட்டான். அல்லேலூயா. இன்னைக்கு கூட வரைக்கும் விளங்கல. இன்னைக்கு அநேக ஒரு ஆவிக்குரிய சபையில நாட்டப்படுகிறவர்கள் வேர் விட்டு வளரல. அவங்க வேர் விட்டு நல்ல கனிகளை தேவனுக்கு கொடுக்கல. நல்ல கனிகளாக சாட்சிகளை அவங்க வாழ்க்கையில அந்த சபையில இல்ல. இந்த சபையை சேர்ந்தவங்க நல்லா இருக்காங்கன்னு உங்களை சொல்ல முடியல யாரும். அல்லேலூயா. உங்க வேரு இறங்கணும். எங்க இறங்கணும்? தேவன் உங்களை விதைச்ச, தேவன் உங்களை நாட்டின இடத்துல நல்ல நிலமாகி இந்த சபையில என்ன செய்யணும்? இறங்கணும். இறங்கி தண்ணியை தேடி வேறு தான் போகணும், நீ போகக்கூடாது. இன்னைக்கு அநேகரு புடுங்கின்னு போயின்னு இருக்கிறான். காத்து கொண்டு போகுது, புயல் கொண்டு போகுது, அரிசி எடுத்துக்கிட்டு போகுது. இவன் எங்க என்னத்தை தேடி போறான்? ஆசீர்வாதத்தை தேடி நல்லா இருக்கா, இங்கே விட அங்க நல்லா இருக்கான்னு தேடி போய்கிட்டு இருக்கான். வேறு எங்க இருக்கணுமோ அங்க இருக்கணும். வேறு இறங்கி போய் தண்ணியை தேடுமா, மரம் போய் தேடுமாமா? வேறு தான் தேடணும். அல்லேலூயா. இன்னைக்கு அநேகருக்குள்ள இந்த நிலைமை மாறிடுச்சு. வேறு போகுது, கைண்டுக்குன்னு எல்லாம் வெளியில போயிடுச்சு. செடி மாத்திரம் அப்படி ஆடிக்கிட்டு எவ்வளவு நாளைக்கு ஆடும்? நல்லா புரிஞ்சுங்க. ஏசாயா நாற்பது இருபது, நாற்பது ரெண்டு, ஏசாயா நாற்பது ரெண்டு, சார் நாற்பது இருபத்தி நாலு, ஏசாயா நாற்பது இருபத்தி நாலு.
அவர்கள் திரும்ப நாட்டப்பட்டு
அவர்கள் திரும்ப நாட்டப்பட்டு
வது- நாட்டப்படுவதும் இல்லை, விதைக்கப்படுவதும் இல்லை.
நாட்டப்படுவதும் இல்லை, விதைக்கப்படுவதும் இல்லை,
அவர்களுடைய அடிமரம் திரும்ப பூமியிலே வேர் விடுவதும் இல்லை.
அவருடைய அடிமரம் திரும்ப வேர் விடுவதும் இல்லை,
அவர்கள் மேல் அவர் ஊதவே பட்டு போவார் பட்டு போவார்கள் பட்டு போவார்கள்
அவர்கள் மேல் அவர் ஊத அவர் படிமா இருமா, நான் நான் சொல்றேன்ல, நான் நேற்று நான் சொல்றேன், நான் சொல்ல சொல்ல நீ சொல்லணும். நீ பாட்டுக்கு அடிச்சுட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறது இல்லம்மா. வசனத்தை படிக்கும் போது பகுத்து கரெக்டா ஒவ்வொன்றா நிறுத்தி நிறுத்தி படிக்கணும். படி.
பட்டு போவார்கள்.
பட்டு போவார்கள்,
பெருங்காற்று அவர்களை ஒரு துரும்பை போல் அடித்துக் கொண்டு போம்.
பெருங்காற்று ஒரு துடும்பை போல் அவர்களை அடித்துக் கொண்டு போகும். அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? சிலரை வெறுத்து புடுங்கி போட்டார். கர்த்தர் நாட்ட மாட்டார். மறுபடியும் அவர்கள் வேறு கீழே இறங்காது. அவர்களை என்ன கொண்டு போவோம்? காத்து கொண்டு போயிடும். ஆண்டவர் ஊதி போடுவார். ஊதி போட்டவொடனே அநேகர் பட்டு போவார்கள். அல்லேலூயா. திரும்ப ஒருத்தர் அந்த வசனத்தைப்படி, அவர்கள்
அவர்கள் திரும்ப நாட்டப்படுவதும் இல்லை,
திரும்ப நாட்டப்படுவதும் இல்லை, விதைக்கப்படுவதும் இல்லை, அவருடைய அடிமரம்
விதைக்கப்படுவதும் இல்லை. அவர்களுடைய அடிமரம் திரும்ப பூமியிலே வேர் விடுவதும் இல்லை.
திரும்ப பூமியிலே வேர் ஊன்றுவதும் இல்லை, அவர்கள் மேல்
அவர்கள் மேல் அவர் ஊதவே பட்டு போவார் பட்டு போவார்கள்.
அவர் ஊதவே பட்டு போவார்கள்.
பெருங்காற்று அவர்களை ஒரு துரும்பை போல் அடித்துக் கொண்டு போம்.
பெருங்காற்று அவர்களை ஒரு துரும்பை போல் யார யார தேவன் பலமுறை எச்சரித்தும் தீர்க்கதரிசிகளை கொண்டு பலமுறை அவர்களுக்கு சொல்லியும் சரியான இடத்துல வேர் ஊன்றாமல் கனி கொடுக்காமல் இருக்கிறவர்களை இன்னைக்கு ஆண்டவர் அப்படிதான் செய்ய போறார். திரும்ப நீ எவ்வளவுதான் வேர் ஊனிக்கணும்னு நினைச்சாலும் ஊன முடியாது. இது வேத வசனம். அல்லேலூயா. அதே போல மத்தேயு மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனம். மத்தேயு மூணு பத்து.
இப்பொழுதே கோடாரியானது மரங்களின் வேர் அருகே வைத்திருக்கிறது.
இப்பொழுதே கோடாரியானது மரங்களின் வேரருகே வைத்திருக்கிறது.
ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம்
ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம்
வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும்.
வெட்டுண்ட அக்கினியிலே போடப்படும்.
மனம் திரும்புதலுக்கென்று
மனம் திரும்புதலுக்கென்று
நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன்.
ஆ சரி போதும். அடுத்து மார்க் நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். மார்க் நாலு பதினேழு.
தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால்
தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள்.
கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள். வசனத்து நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டானவுடனே இடரல் அடைகிறார்கள்.
வசனத்தின் நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே
இடரல் அடைகிறார்கள்.
இடறல் அடைகிறார்கள்.
இவர்களே கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள்.
இவர்களே கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. கொஞ்ச காலம் அங்க சந்தோஷமா கேட்டு ஏற்றுக்கொண்டாங்க. இப்ப கொஞ்ச காலம் அதுல நிலைச்சு நின்னாங்க. இன்னைக்கு அநேகர் சபையில கொஞ்ச காலம் தான் நிலைக்கிறாங்க. ஆனா இது கொஞ்ச காலம் நிலைக்கிறதுக்கான சபை கிடையாது. நீண்ட காலம் நிலைத்திருந்து இங்கிருந்தே பரலோகத்துக்கு நீங்க எடுத்துக்கொள்ளப்பட்டு வருகையில போய் ஏசப்பாவோட கோடி கோடி வருஷமா வாழுவதற்காக நியமிக்கப்பட்ட சபை இது. அல்லேலூயா. இது ஏதோ உங்களை வந்து அப்பப்போ உங்களுக்கு வியாதி சுகமாக்கி உங்களை தடவி உங்களுக்கு அன்பான வார்த்தை சொல்லி உங்களுக்கு சாதகமா நடந்து உங்கள்கிட்ட இருந்து காணிக்கையை வாங்கிக்கிட்டு உங்களை சும்மா அப்படியே ஆசீர்வதிப்பார் ஆசீர்வதிப்பார்னு ஏமாத்தி உங்களை அனுப்பி விடுற சபை இது கிடையாது.
நீங்க இதுல நாட்டப்பட்டு பலன் கொடுத்து தேவன் வரும்போது நீங்க அங்க போய் இங்க பட்ட கஷ்டங்கள், இங்க கற்றுக்கொண்ட காரியங்கள் எல்லாவற்றையும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அனுபவிக்க வேண்டிய இடம் அங்க இருக்கு. அதுக்கு வழி இது இந்த சபை. அதுக்கு வழிதான் இந்த சபை. இந்த சபையை விட்டுப்புட்டு நீங்க பாட்டுக்கு எங்கன்னா சுத்திக்கிட்டு தெரியக்கூடாது. இந்த சபைங்கிறது நீங்க வேறுவிட வேண்டிய இடம். சொல்ற புரியுதா? வேர் இருந்தாதான் இலை நிற்கும், வேர் இருந்தாதான் கனி இருக்கும், வேர் இருந்தாதான் பூவு பூக்கும், வேர் இருந்தாதான் இலைகள் தளர்க்கும். வேர் இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. உன் வேரை காப்பாத்திக்க, உன் வேரை சரியான முறையில பார்த்துக்கோ. உன்னுடைய வேர் எங்க இருக்குன்னு எப்படி இருக்குன்னு பார்த்துக்க. வேர் விட்டு வளர்ந்து பெருகு. உன் வேரை கீழே கொண்டு போ. உன் வேரை தண்ணீர் இருக்கிற இடத்துக்கு தேடி கொண்டு போ. நீ போவாத, உன் வேர் போட்டோம். அல்லேலூயா. உன்னுடைய அடித்தளம் உறுதியாகிட்டே இருக்கட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சரி, இப்பதான் நான் முக்கியமான செய்தியை சொல்ல போறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.